இனிய உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு குட்டி மினி விலாக் தாங்க பார்க்க போகிறோம். காலையில் மார்க்கெட் போயிட்டு மீன் வாங்கிட்டு மீன் க்ளீன் பண்ணி மீன் குழம்பு வைக்கிறது. மீன் குழம்புக்குங்க மீன் பொரிக்கிறதுக்குமே சிம்பிளான மசாலா தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ அங்கேயே உங்க நமக்கு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டில் வந்து சிம்பிளாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சமையல் ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நார்மல் வாட்டரில் ஒரு 2 தடவை கழுவிட்டுங்க. அதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் ரெண்டும் போட்டுட்டு நம்ம நல்லா அதை பெரட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை வந்து தண்ணியில் கழுவினோன்னா போதுங்க, நல்லா சுத்தமாயிரும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கலாம். மீன் குழம்பு மண் சட்டியில் வச்சாதாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி விட நாளைக்கு காலையில் மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வடை சட்டி காஞ்ச உடனேங்க ஒரு 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சீரகம் சோம்பு தாளிச்சிட்டு வெங்காயம் கருவேப்பிலை தக்காளி வதக்கிட்டுருக்கேன். பக்கத்தில் சாதம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த குழம்புக்காக ஒரு மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கிடுவோம். அதில் எண்ணெய் விட்டுட்டு மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு வதக்கிட்டுங்க. வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிட்டு 2 தக்காளி, அந்த தக்காளியும் சேர்த்து வதக்கிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை, நம்ம ஒரு அரை மூடி தேங்காய், தேங்காயில் பாதி தேங்காய் அதையும் துருவி சேர்த்துட்டு வதக்கிட்டுங்க. அதை அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி, அந்த புளியும் கரைச்சி அதில் அந்த மசாலா கலந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்மளோட குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டு அந்த வெங்காயம் தக்காளி இருந்தது இல்லையா, அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதை நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே இப்போ கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளித்தண்ணி மசாலா ரெண்டையும் சேர்த்துடலாம். நம்ம மீன் குழம்புக்கு வந்து புளிப்பு காரம் ரெண்டுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதனால் மசாலா வந்து நல்லா கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துருக்கேன். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி மசாலா அரைச்சி பண்ணுறதுங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்தோடனே நம்ம மீன் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்குங்க. பக்கத்தில் மீன் வந்து பொரிச்சிட்ருக்கேன். நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீன் வந்து நம்ம ஒன்று ஒன்றா குழம்புல சேர்த்துக்கலாம். அந்த அரைக்கிற மசாலாவை இன்னொரு தடவை சொல்கிறேங்க. நம்மளுடைய வடச்சட்டியில் ஒரு ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் விட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்துட்டு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக பொரிஞ்ச உடனே நல்லா 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது வதங்கட்டும். அதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறங்க தேங்காவில் ஒரு அரை முடி, அதாவது பாதி தேங்காய், அதை துருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுடைய மிளகாத்தூளில் காரம் பத்தலை அப்படின்னா நம்ம சோம்பு, சீரகம், மிளகு வதக்குறோம் இல்லையா, அந்த நேரத்துலேயே ஒரு 5 நம்மளுடைய காஞ்ச மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி வதக்கி பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மசாலா. இந்த அடுப்பில் மீன் பொரிக்கிறதுக்காக நான் குழம்ப வந்துட்டு அடுத்த அடுப்புக்கு மாற்றிட்டேன். நம்ம மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்து ஆஃப் பண்ணிடணுங்க. குழம்பு அருமையான சுவையான மீன் குழம்பு ரெடி. நான் பொரிக்கிற மீனுக்குங்க தனி மிளகாத்தூளும் உப்பு, தூள் உப்பு, இது ரெண்டு மட்டும்தாங்க மிக்ஸ் பண்ணுவேன் எப்பயும். பொரிக்கும் பொழுது நிறைய கருவேப்பிலை போட்டுப்பேன். கருவேப்பிலை போட்டுக்கிறதுனால நல்ல மணமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2-3 தடவை திருப்பி திருப்பி போட்டு வறுத்து எடுத்திருக்கேன். மீனை வந்துங்க சிம்மில் வச்சு 2-3 தடவை மாறி மாறி திருப்பி போட்டு வறுத்து எடுத்துக்கணுங்க. சுவையான மீன் பொரித்து எடுத்தாச்சு. குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பு பார்க்கலாம். சிம்பிளான டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி.
வாங்க சாப்பிட்லாம். வீடியோவை முழுசாக பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. Thank you for வாட்சிங்.